வருஷத்தில் வர தமிழ் மாதங்களில் வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று, இந்த நாட்களை விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம பெருமாளை நினச்சி வழிபாடு செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம நினச்சது எல்லாமே நிறைவேறும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வைகாசி ஒன்று நம்ம முருகப்பெருமான் பிறந்த மாதமும் கூட. இன்றைக்கி காலையிலேயே பிரம்ம முகூர்த்த தீபம் தான் ஏற்றிருந்தேன். டே வந்து எனக்கு ஃபோர் ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி வியாழக்கிழமையோடு சேர்த்து குரு நாளும்ன்றதுனால சாய்பாபாவையும் வணங்கிட்டு நம்ம வீட்டில் வந்து தத்தத் சுவாமிகள் சொல்லக்கூடிய சித்தருக்கும் வந்து வழிபாடு செஞ்சுருந்தேன். செஞ்சு முடிச்சுட்டு கோவிலுக்கு, பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு கொடிமரம் இருக்கிற கோவிலில் போயிட்டு இருபத்தி ஏழு சுற்று சுற்றணும், அதையுமே சுற்றிட்டு வந்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் தத்தத் சுவாமிகள் வழிபாடு வந்து ஏழு வாரங்கள் இவருடைய வழிபாடு ஏழு வாரங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம நினச்சதெல்லாம் நிறைவேறுது அப்படின்னு சொல்கிறாங்க.
செய்யணும்.
சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஃபோட்டோ வாங்கி வச்சுட்டு கூட வழிபாடு செய்யலாம். நான் பிக் வீடியோஸ் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள்.